சீமானோடு இணையும் கல்யாண சுந்தரம் மகிழ்ச்சியில் நாம் தமிழர் உறவுகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இது யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அதே நேரத்தில் இது நடந்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு நிகழ்வாக இருக்கும் என அனைவருமே எதிர்பார்க்குறாங்க. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் விலகி இருந்தாலும் முதன் முதல்ல மிகப்பெரிய பூதாகரமான ஒரு செய்தியாகவும் பல மாதங்களுக்கு அது பேசப்படக்கூடிய அளவு இருந்தது அப்படின்னா அது கல்யாண சுந்தரம் மற்றும் ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அவர்கள் விலகினார்களா இல்லையா அப்படிங்கிற அந்த செய்தி ஓடிக்கிட்டே இருக்க கடைசியாக விலக்கி விட்டார்கள்னு சொல்லிட்டு அவர்களுக்கான அறிக்கை வந்த பிறகு தான் நமக்கு அது தெரிய வந்தது. சிலர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவை ஏதோ கொஞ்சம் தவறாக எடுத்துட்டாரோன்னு எதிர்பார்த்த நேரத்தில் தான் இவங்க இருவருமே ஒரு திராவிட கட்சிகளில் இணைகிறார்கள் அப்படிங்கிற தகவல் தெரிந்தது. ஒருவர் திமுக, இன்னொருத்தவர் அதிமுக அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் திமுகவில் இணைந்த ராஜீவ்காந்தி எப்பொழுதும் சீமான் அவர்களை இழிவாக பேசி அவரது அந்த சுரண்டல் புத்தி இன்னும் கேவலமான மற்ற புத்தியை வைத்து ஒரு பெயிண்டர் கான்ட்ராக்ட் வேலையை கிடச்சி என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எந்த ஒரு இடத்திலும் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் அண்ணன் சீமானை விட்டு கொடுத்ததும் இல்லை. இப்பொழுது வரை பேசும்போதும் அவரிடம் முரண் இருக்கிறது. ஆனாலும் கூட அவரளவிற்கு இங்கே தமிழ் மக்களுக்காக உழைக்கிற நபர் இல்லை அப்படிங்கிறத அதிமுகவிற்கு போன பிறகும் சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இன்று வரை எந்த நேர்காணல் போனாலும் சீமானுக்கு எதிராக என்னால் பேச முடியாது, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த அளவிற்கு கூடிய அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாரும் கட்சியில் வந்து மீண்டும் இணையக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் ஒரு பதிவு போட்ட உடனே இது வந்து அண்ணன் திரும்ப வருவதற்கான ஒரு விடயமாக இருக்குமோ, முழுக்க முழுக்க அவர் பேசிய முன்பு பேசிய அந்த ப பேச்சை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பதிவு செய்து நிறைய பேர் அண்ணா நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படின்ற கேட்குறத பார்க்க முடிகிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனையும் அவர் போட்ட அந்த புகைப்படத்திற்கு கீழே உள்ள பதிவுகள் பதிவு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து ஒரு அதிமுககாரர் அப்படி தானே பார்க்கணும். ஆனால் அவர் ஒரு நாம் தமிழர் ஆள் போல் அத்தனை பேரும் வந்து உங்களது ஈகோவை விட்டு இனத்திற்காக வாருங்கள் அப்படின்னு அனைவருமே கேட்குறாங்க. இன்னும் அதிகமாக சொல்ல போனால் உங்களை மாதிரி நாங்கள் ஒரு நபரை வந்து டீசன்ட் பாலிட்டிஷியனை பார்த்ததில்லைன்னு பாஜக ஆட்கள்லாம் வந்து பேசுகிற அளவிற்கு பேராசிரியர் அவர்கள் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அவர் நாம் தமிழர் கட்சிக்கு வருவாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் அவர் இந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கும் போது ஒரு வேளை இவர் நாம் தமிழர் கட்சி வருவதற்கான அனைத்து வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார், விரைவில் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் தற்போது வெளிவந்திருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கல்யாண சுந்தரம் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வருவதே சிறப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கார், அங்கே அவரது பலத்தை கூட்டுவதற்கு அவர் இன்னும் அங்கிருந்து வேலை பார்ப்பதே அவருக்கு சிறப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களாங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிடுங்க.